பன்னெண்டாவது புக்கு பொருளியல், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பாருங்கள், பள்ளிக்கல்வித்துறை தமிழ்நாடு அரசுன்னு இருக்குது. பன்னெண்டாவது புக்கு எடிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு தடவை மறுபடியும் இந்த புக் அடிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா அஞ்சாவது லெசன், அஞ்சாவது பாடம், அஞ்சாவது பாடம் பணவியல் பொரு பணவியல் பொருளியல் அப்படிங்கிற தலைப்பில் அப்படியே ஆரம்பிக்கிறதுனா பண்டமாற்று முறை, அப்படியே சில்லறை நாணயம் பார்த்திங்கன்னா ராஜாக்கள் கால ராஜாக்கள் காலத்து பணம், அப்புறம் ரூபாய் நோட்டு, ரூபாய் நோட்டுக்கு ஏடிஎம் கார்ட்ஸ், கிரெடிட் கார்டு இங்கே காமிச்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா Crypto Currency, மெய்நிகர் மெய்நிகர் நாணயம், Crypto Currency அப்படின்னு இந்த பக்கம் ஃபுல்லாக போட்டிருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு இந்த பக்கம் ஒரு இருபது பக்கத்துக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு எல்லாமே இந்த Crypto Currency பற்றி தான் போட்டிருக்குங்க. ஓகேண்ணா.